உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியம் கடவுள் வாக்கு 100% இது நடந்தே தீரும். 27 நட்சத்திரங்களில் 12வது இடத்தை பெறுவது உத்திர நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி சூரிய பகவானார். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்ம ராசிக்கும் 2, 3, 4 பாதங்கள் கன்னிராசிக்கும் உரியதாகும். இது ஒரு ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகின்றது. இது உடலில் முழு முதுகெலும்பும் பகுதியை முதல் பாகமாகவும், குடல், சிறுநீர்ப்பை, கல்லீரல் போன்ற பாகங்கள் ஆளுமை செய்கின்றது. 2, 3, 4 பாதங்களான கன்னிராசியும் ஆகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் என்ன? டேனா, டோனா, பானா, பீனா ஆகியவை ஆகும். டேனா, டோனா அல்லது பானா அல்லது பீனால முதல் எழுத்தை கொண்டு பெயர் வைக்க வேண்டும். பாவண்ணா, டீனா தொடர் எழுத்துக்கள் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் இவர்களை பற்றி இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை ரகசியத்தில் குண அமைப்பு, தொழில், குடும்ப வாழ்க்கை, இவர்களின் திசைப்பலன், இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், தினமும் ஒவ்வொரு நாளும் இவர்கள் கூற வேண்டிய மந்திரம், இதனால் பல நன்மைகள் ஏற்படும். என்னென்ன நன்மைகள்? இவர்களின் ராசி பொருத்தமில்லாத ராசி, நோய், காதல், குடும்ப வாழ்க்கை போன்ற தொழில் போன்ற சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 100% இது நடக்கும். சரி, குண அமைப்பு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சூரிய பகவான் என்பதால் நல்ல மன வலிமையும் உண்மை பேசும் குணமும் கல்வி கேள்விகளில் சிறந்தவர்களாகவும் நல்ல அறிவாற்றல் கொண்டவராகவும் இருப்பார்கள். கம்பீரமான நடையும் பெண்கள் கவரும் உடலமைப்பும் பெண்களை கவரும் உடலமைப்பும், இதே பெண்களாக இருந்த ஆண்களை கவரும் உடலமைப்புடன் இருப்பார்கள். இவர்களை கண்டவர்கள் மேலும் மேலும் பேசவும் பழகவும் ஆசைப்படும் அளவிற்கு வசீகர தோற்றம் இருக்கும் இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு. அனைவரையும் கவரக்கூடிய பேச்சாற்றல் இருந்தாலும் குறைகளை கண்டால் முகத்தில் அடித்தாற்போல பேசக்கூடியவர்கள், சந்தேக குணம் உடையவர்கள். எந்த கெட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் தங்களுடைய நிலைமையிலிருந்து தடம் மாறாமல் சமாளிப்பவர்கள், தடம் புரளாமல் தடம் மாறாமல் உறுதியான மனமுடையவர்கள், அனுபவ அறிவு அதிகம் இருக்கும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். எவரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். தன் நலத்தை விட பிறர் நலத்தை பேணி காப்பவர்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுய மரியாதையையும் கண்ணியமும் உடையவராகவும் இருப்பார்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் இவர்களில் ஒரு சிலர், அதாவது ஜாதக ரீதியிலும் இவர்கள் சில நேரம் இயற்கையாக பிறக்காமல் செயற்கையாக ஆபரேஷன் செய்து, அதாவது தாங்கள் திகதி பார்த்து எடுத்திருந்தால் இவர்களின் பலன் கொஞ்சம் மாறலாம். சரி, குடும்பம். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்பத்தின் மீது அதிக அக்கறையும் பாசமும் கொண்டிருப்பார்கள் ஆக இருப்பார்கள். உத்திர நட்சத்திரக்காரர்கள் தமது குடும்பத்தின் மீது அதிக அக்கறையும் பாசமும் உடையவர்களாகவும், அதே நேரம் முன் கோபத்தால் சிறு சிறு வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். இவர்கள் ஒரு முன்கோபிகளாகவும் பிடிவாத குணமானவர்களாகவும் இருந்தாலும் இவர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். இளமை காலத்தில் சிறு சிறு துன்பங்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும், கஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருந்தாலும் 30 வயதில் இருந்து செல்வம் செல்வாக்கும் யாவும் சேரும். பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் தங்களுடைய சொந்த முயற்சியால் தொடர்ந்து வீடியோவை பார்க்கறதுக்கு முதல் இதுவரைக்கும் Vasiragi Astrology YouTube சேனலை Subscribe பட்டனை கிளிக் பண்ணால் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ணுங்கள். பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது பொது பலன். ஆனால் கூடுதலாக இதில் ஒரு 50-60% உங்கள் வாழ்க்கையில் இந்த குணாதிசயங்கள் இருந்து தொழில் எல்லாமே நடக்கும். அதை மட்டும் நாம் கூற வேண்டிய மந்திரத்தை நம்ம கூறுங்க. அது நல்ல மற்ற ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பாருங்க. பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் தங்களுடைய சொந்த முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை சேர்ப்பார்கள். அப்போ இவர்கள் பிரச்சனையான இருக்கிறார்கள் நினைக்காங்க. இவர்கள்ட்ட சில பேர் உத்திர நட்சத்திரங்கள் இருக்கணும். இவர்களோட காலத்தில் நல்லா இருந்தாலும் இவர்களோட பிள்ளைகளோட பலன் ரீதியாக இவர்களுக்கு வர இவர்கள் ரீதியாக அதனால பொருத்தம் பார்த்து வடிவா செய்யுங்கள், செய்து வைப்பது நல்லது. சரி, இவர்களை கேட்டால் எந்த ராசிக்காரர்கள் கேட்டாலும் பொருத்தம் பார்த்து செய்து வைங்கோ. இவர்கள் தனியே இருக்கும்போது 30 வயதுக்கு பிறகு இவர்களின் காலம் நன்றாக இருக்கும். சிறு வயதிலும் சிறு சிறு பிரச்சனை எதிர்நோக்கலும் இவர்களுக்கு உற்சாகமுடையவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் இவர்களுக்கு பிறக்க போதும் பிள்ளைகளின் பலனால் இவர்களின் காலம் மாறுபடலாம். பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் தங்களுடைய சொந்த முயற்சியால் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றை சேர்ப்பவர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். அடிக்கடி பசி எடுப்பதால் சிறு சிறுதாக உணவு உண்பவர்கள். ஒரேடியாக படைத்து உண்ண விரும்ப மாட்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உண்ணுபவர்கள். இவர்கள் உணவு பழக்கமே அதான். சிறு வயதிலேயே தாய் அல்லது தந்தையை இழக்க வேண்டியிருக்கும். மனைவி பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையுடையவராக இருப்பார்கள். தொழில். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனோதிடமும் அறிவாற்றலும் அதிகம் இருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்பவர்களாகவோ அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை அமைத்து அதை பல ஆட்களை வைத்து வேலை செய்பவர்களாகவோ அல்லது ஒரு பேங்கில் மேனேஜராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ இருப்பார்கள். படித்து நல்லொரு தொழிலை செய்யக்கூடியவர்கள். தொழிலாளி முதலாளி என்ற பாகுபாடின்றி அனைவரையும் சமமாக நடத்துவதில் நல்ல மனதுள்ளவர்கள் இவர்கள். அனைவரையும் தமக்கு சமனாக நடத்துபவர்கள். தொழிலாளி முதலாளி என்ற வேறுபாடின்றி நடப்பவர்கள். கீழோர் மேலோர் இல்லை என்று நினைப்பவர்கள். யார் மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குபவர்கள். வேத சாஸ்திரம் மற்றும் ஜோதிடம், கலை, இசை போன்றவற்றிலும் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். எந்த ஒரு போட்டி பொறாமைகளையும் தவிடு பொடியாக்கக்கூடிய அளவிற்கு மனோதிடம் பெற்றவர்கள். நோய். இவர்களுக்கு முதுகில் வலியும் கழுத்து வலியும் இரத்த கொதிப்பும் இரத்த நாளங்களில் அடைப்பும் இரத்த சம்பந்தமான நோயும் சிலருக்கு புற்றுநோயும் ஏற்படலாம். மூளை நரம்புகளில் இரத்த அடையும் உண்டாகும். உடல்நிலையில் பலவீனமாக இருப்பவர்கள் இவர்கள். உடல்நிலை அதாவது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இவர்களின் உடல்நிலை பலவீனம் அடையும். ஒரு 50-55 வயசுக்கு பிறகு. சரி, திசை பலன்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் சூரிய திசை ஆகும். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க Vasiragi Astrology YouTube Channel. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். சூரிய திசையானது 6 வருடங்கள் நடைபெறும் என்றாலும் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிட்டு மீதமுள்ள சூரிய திசை காலங்கள் அறியலாம். சூரிய பகவான் பலம் பெற்று கேந்திர திரிகோணஸ்தானங்களில் அமைந்தால் உங்கள் ஜாதகத்தில் கேந்திர திரிகோணஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கின்றாரோ என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சம், தந்தைக்கு முன்னேற்றம் கொடுக்கும். என்ற பிறந்த குழந்தைக்கு முன்னேற்றம் கொடுக்கிற தந்தைக்கு முன்னேற்றம் கொடுக்கும். என்றால் பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் வந்து பார்க்க தேவையில்லை. ஆனால் குழந்தையின் பலன் தாய் தந்தைக்கு பார்க்கணும். ஆனால் பிள்ளைக்கு தேவை. பிள்ளை தாயினால் தான் உயிரோடு இருக்கு. தாயின் பலனால்தான் பிள்ளை 14 வயசு வரைக்கும் உயிரோடு இருக்கும். அடுத்தது பிள்ளையின் பலன் 14 வயசுக்கு பிறகு வேலை செய்யும். ஆனால் பிள்ளை பிறந்ததிலிருந்து தாய் தந்தைக்குரிய பலனை கொடுக்கும். ஆகவே ஜாதகத்தை, பிள்ளையின் குழந்தையின் ஜாதகத்தை பார்க்கணும். இதற்காக, தாய் தந்தைக்காக. சரியா? ஓகே. குடும்பத்து சுபிட்சம், தந்தைக்கு முன்னேற்றம் கொடுக்கும் இந்த சூரிய திசை. சரியா? பலம் இழந்திருந்தால், நீசமடைந்திருந்தாலும், பகை பெற்றிருந்தாலும், முக்கியமாக நீசமடைந்திருந்தால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் உசானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இந்த பிள்ளைக்கு கொடுப்பதுடன் வருத்தங்களை கொடுக்கும். வருத்தக்கார பிள்ளையா இருக்கும். அதே நேரம் தந்தைக்கு கெட்டு பலன்களை கொடுக்கும். ஆனால் தாயின் பலன் நல்லா இருந்தால் பிள்ளைக்கு வருத்தம் இருக்கா, ஆனால் தந்தைக்கு கூடாத கொடுக்கும் இந்த சூரிய திசையில பிறந்திருக்கிறவர்கள். இரண்டாவதாக வரும் சந்திர திசை காலங்களில் ஜல தொடர்புடைய, அதாவது நீர் தொடர்புடைய பாதிப்புகள் ஏற்படும். அதாவது வருத்தம் இல்லை, நீர் உடன் விளையாடும் போது கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். நீர் சம்பந்தமான இடங்களுக்கு போகும்போது கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். குளங்கள் ஆத்துகள் இறங்கி அப்படியே போனாலும் போயிடும் பிள்ளை. ஆகிய கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை கொடுக்கும் இந்த சந்திர திசை. மூன்றாவதாக வரக்கூடிய செவ்வாய் திசையிலும் எதிர்பாராத அளவிற்கு முன்னேற்றம் ஏற்படாது, ஏற்ற இறக்கம் காணப்படும். செவ்வாய் திசை இவர்களுக்கு பெரியாக நல்லதை கொடுக்காது. எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேற்றத்தை அடைந்து விட முடியும். தெரியும், இவர்கள் போராடியாவது முன்னேற்றத்தை அடைவார்கள். நான்காவதாக வரும் ராகு திசை மொத்தம் 18 வருடங்கள் ஆகும். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால், உச்சம் பெற்றிருந்தால், ராகு நின்ற வீட்டதிபதி உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால், இல்லாட்டி அதிபதி உச்சம் பெற்றிருந்தால், இல்லாட்டி ராகு உச்சம் பெற்றிருந்தாலும் அதிபதியும் உச்சம் பெற்றிருக்கணும், அதாவது பலம் பெற்றிருக்கணும். பெற்றிருந்தால் பல வகைகளில் யோகத்தை உண்டாக்கும், அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும், ராஜாதி ராஜ யோகத்தை உண்டாக்கும். குரு திசை காலங்களில் ஓரளவுக்கு ஏற்றத்தை அளிக்கும். ஆறாவதாக வரும் சனி திசை காலங்கள் உயர்வான அந்தஸ்தினை அளிக்கும். குரு திசை காலம் ஓரளவு நன்மையை செய்யும். ஆறாவது வரும் சனி திசை உயர்வான அந்தஸ்தினை அளிக்க கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். உயர்வான பதவி, வீடு வாசல், வண்டி வாகனங்களை சனி திசை காலங்கள்லாம் இவர்கள் அடைவார்கள். இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகளின் பலன்கள் படி இவர்கள் முதலே இறந்துட்டார்கள் அந்த சனி திசை காலங்களில் இவர்களுக்கு நன்மை கிடைக்க போவதில்லை. சரி, உத்திர நட்சத்திரக்காரர்களின் இஸ்தல மரம், இந்த மரத்தை வழங்குவது நல்லம். என்ன மரம்? அலரி மரம் ஆகும். அலரி மரத்தை உத்திர நட்சத்திரக்காரர்கள் சுற்றி வந்து வழங்குவது. மற்றும் இலந்தை மரமும் நல்லம். இலந்தை மற்றும் அலரி ரெண்டுல ஒரு மரத்தை தொடர்ந்து வழிபாடு செய்தால் நற்பலன்களை பெற முடியும். இவர்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், கூற வேண்டிய மந்திரம் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முதல் இந்த நட்சத்திரம் ஜோடியை மார்ச் மாதத்தின் இரவு 12 மணிக்கு வானத்தில் பார்க்கலாம். இரவு 12 மணிக்கு மார்ச் மாதத்தில் இந்த நட்சத்திரத்தை பார்க்கலாம். செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் உத்திர நட்சத்திரத்தில் பூ முடித்தல், தாலிக்கு பொன்னுருக்குதல், திருமணம், சீமந்தம், புதிய வாகனம், ஆடை ஆபரண அணிகலன்களை வாங்குதல் மற்றும் விதை விதைத்தல், வியாபாரம் தொடங்குதல், புதிய வேலையில் சேருதல் போன்றன உத்திர நட்சத்திரத்தில் செய்வது நல்லது. கிணறு வெட்டுதல், ஆயுத பயிற்சிகள் போன்ற நல்ல காரியங்கள் செய்தல் நல்லது. வழிபாட்டு ஸ்தலங்கள் வந்து உத்திர நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நீங்கள் யோசிச்சுக்கணுங்க. அதாவது ஸ்ரீ சோமசுந்தர கந்தன், அதாவது பெருமானை, அதாவது கிருஷ்ண பெருமான் எங்கள் பெருமாள் கோயில் அதுகளுக்கு சென்று வழிபடலாம். சரியா? வள்ளிபுரம் ஆழ்வார் அப்படி அந்த கோயில்களுக்கு சென்று வழிபடுவது, அதாவது பெருமாள் கோயில் கிருஷ்ணன் கூடியிருக்கும் கோயிலில் போய் வழிபடலாம். மற்றும் சிவன் கோயிலுக்கும் சென்று வழிபடலாம். கூடுதலாக கிருஷ்ணன் கோயிலுக்கு சென்று வணங்குவோங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த இதில் கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்த்து ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரத்தை கூறி வருவதனால் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்களுக்கு இந்த பிரச்சனையும் அணுகாமல் இருக்க இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். சொல்லி வருவது உங்களுக்கு நல்லதை வகிக்கும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, புனர்பூசம். அதாவது இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்னென்ன? கிருத்திகை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரங்களை திருமணம் செய்யக்கூடாது. கிருத்திகை, புனர்பூசம், விசாகம், உத்திரட்டாதம், பூரட்டாதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது.